ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. குறிப்பில் உள்ள அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். எல்லோரும் அற்புதமாக அமிர்த வேளையிலிருந்து தூங்குவதற்கு முன்னாடி வரை சரி பாபாவை அலங்கரித்து விட்டோம். தினமும் சரி, அந்த வகையில எல்லோருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். காலையில நாம் ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருந்தது. கல்பம் அப்படி என்றால் என்ன, சங்கல்பம் அப்படி என்றால் என்ன, நிர்சங்கல்பம் அப்படி என்றால் என்ன, விகல்பம் அப்படி என்றால் என்ன அப்படின்று ஒரே கேள்வியில நான்கு கேள்வி கேட்கப்பட்டிருந்தது. அதில் முதலாவது நாம் பார்க்கலாம், கல்பம் அப்படி அப்படி என்றால் என்ன. பொதுவாக அந்த கல்பத்திற்கு இரண்டு விதமான அர்த்தங்கள் ஆஹ் சொல்லப்பட்டிருக்கின்றது. நிறைய இருக்கிறது. பட் ஆனால் ஸ்பெசிஃபிக்கா இந்த ஞான மார்க்கத்தில் நமக்கு தேவையானதை மட்டும் நம்ம சொல்லலாம். காயக்கல்பம் அப்படின்னு சொல்வதுண்டு. அதாவது நோயே வராத ஒரு உடல். கல்பம் அப்படின்றா மருந்துன்னு சொல்லுவாங்க. அதை சாப்பிட்டா உடம்பு வந்து தூய்மையாயிடும், வியாதி வந்து குணமாகிடும் அப்படின்ட்டு இருக்கிறது. நிறைய விஸ்தாரத்துல வேண்டாம், இது ரெண்டும் வந்து பொருள் புரிந்து கொள்ளலாம். இன்னொரு கல்பத்துக்கு பொருள் வந்து கால அளவு அப்படின்னு சொல்லுவாங்க. வந்து நேரத்தினுடைய குறிப்பிடக்கூடிய ஒரு பொருள் வந்து கல்பம் அப்படின்னு சொல்வது உண்டு. இங்க சங்கமுகத்துல வந்து Baba கல்பம் கல்பமாக வெற்றி பெற்ற ஆத்மா அப்படின்னு சொல்வது சொல்வதுண்டு. கல்பம் அப்படி என்றால் இங்க ஞான மார்க்கத்துல குறிப்பாக பிரஜாபிதா பிரம்மகுமாரி ஈஸ்வரி விஸ்வ வித்யாலயத்தில் முக்கியமாக சொல்லப்படுவது கல்பம். கல்பம் என்ப அப்படி என்பது திரேதாயுகம், ஆஹ் சத்தியுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம். இந்த கலியுகத்திற்கு சத்தியுகத்திற்கு இடைப்பட்ட ஒரு சின்ன சிறிய யுகம்தான் ஆஹ் சங்கமயுகம். இது நூறு ஆண்டுகள் அப்படின்னு சொல்றாங்க. மொத்தமாக அந்த சத்தியுகம் வந்து ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது வருடங்கள். அங்க வந்து எட்டு பிறவிகள் இருக்கும். ஒவ்வொரு ஆத்மாவும் நூத்தி ஐம்பது ஆண்டுகள் வாழக்கூடிய ஒரு நிலையாக இருக்கிறது. இந்த நூத்தி ஐம்பது வருடத்தில் இந்த கலியுகத்திற்கும் சத்தியுகத்திற்கும் இடைப்பட்ட சின்ன சிறிய யுகம் தான் வந்து சங்கமயுகம். அதாவது ஆத்மாவும் பரமாத்மாவும் சந்திக்கக்கூடிய யுகம் அப்படின்னு சொல்வதுண்டு. இது நடைமுறை வாழ்க்கையில ஒவ்வொரு பிராமண குழந்தைகளும் அனுபவம் செய்வார்கள். இப்போ நம்ம அழகா தெளிவா பார்க்கலாம். கல்பம் அப்படி என்பது ஐயாயிரம் ஆண்டுகள் அப்படின்னு சொல்றாங்க. சரி சமமாக சத்தியுக திரேதாயுகம் வந்து பிரம்மாவுடைய பகல், பிரம்மாவுடைய இரவு என்பது துவாபரயுகம், கலியுகம் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடம். கலியுகம் வந்து ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது, ரெண்டு சேர்த்தா வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடம், மொத்தம் ஃபைவ் தௌசண்ட் இயர்ஸ். ஸோ இது முழுமையாக சேர்த்து தான் சொல்லு சொல்வதுண்டு. ஒரு கல்பம் என்பது ஐயாயிரம் ஆண்டுகள். சத்தியுகம் திரேதாயுகத்தில் வந்து தேவ ஆத்மாக்கள் இருப்பாங்க வந்து. அதன் பிறகு வந்து துவாபரகத்திலிருந்து கலியுகம் வரைக்கும் அந்த தர்ம ஆத்மாக்கள் வந்து பிறப்பு எடுக்கின்றார்கள். இது முழுமையாக சேர்ப்பது ஒரு கல்பம். ஆனா பக்தியில நிறைய வந்து கன்ஃபியூஷன் இருக்குது. ஒவ்வொரு யுகம் வந்து நிறைய ஆண்டுகள் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார்கள். ஆனா கல்பம் என்பது ஐந்து யுகங்களாக பிரிக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு கல்பம் அப்படி என்பது ஒரு யுகம் வந்து ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது வருடம். ச சத்தியுகம் திரேதாயுகம் இது போல எல்லாம் சரிசமமாக இருக்குது. இப்போ வந்து இப்படி கல்பத்தை நம்ம வந்து தெளிவாக புரிந்து கொண்டோமா. இப்போ வந்து சங்கமுகம் வந்துல சங்கல்பம் அப்படின்றால் என்ன அப்படின்னு சொல்லலாம். சங்கல்பம், சங்கல்பம்னா எண்ணத்தை உருவாக்கக்கூடிய இந்த கல்பம் முழுமையா நாம வந்து உருவாக்கக்கூடிய ஒவ்வொரு எண்ணமும் சரி, இந்த கல்பம் முழுமையாக வரணும். அது போல நல்ல எண்ணங்கள், கெட்ட எண்ணங்கள், வீணான எண்ணங்கள், அது பிறகு வேண்டக்கூடிய எண்ணங்கள், வேண்டாத எண்ணங்கள், இது போல வந்து நிறைய நான்கு எண்ணங்கள் இருக்கிறது மனதில் வந்து உருவாக்கப்படுகிறது. நல்ல எண்ணம், கெட்ட எண்ணம், வேண்டிய எண்ணம், வேண்டா எண்ணம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து சங்கல்பம் ஒரு எண்ணத்தை நல்ல விஷயமா திரேதாயுகத்துல வந்து நம்ம நல்ல யுகத்துல அந்த ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது வருடம் நம்ம வந்து அதாவது ஹெல்த், வெல்த், ஹாப்பினஸ் அது வந்து இங்க உருவாக்கணும். பாபாவோட நினைவிலிருந்து நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு அந்த சங்கல்பத்தின் மூலமாக அந்த ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது வருடம் மட்டும் கிடையாது, திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் வரைக்கும் நம்ம முழுமையாக இந்த ஒரு கல்பம் முழுமையாக அந்த நம்ம சங்கல்பம் உருவாக்கணும். அது போல நல்ல எண்ணங்களை உருவாக்கணும். சாதாரண எண்ணம் கிடையாது, நல்ல ஹையஸ்ட்ல ஹையஸ்ட் ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் சரி, ஒவ்வொரு இயற்கையும் சரி, சிவில் சோல் எல்லாத்துக்கும் நம்ம வந்து ஹையஸ்டா இருக்கணும். வந்து எப்படி பாப் சமான் பாபா உருவாக்குறாரு இல்லையா, அது போல நாம் வந்து அந்த எண்ணங்களை உருவாக்கணும். சரி, இப்படி உருவாக்குனா நம்ம எல்லாம் அந்த கல்பம் முழுமையாக வருகிறது. இப்ப நிர்சங்கல்பம் அப்படின்றால் என்ன பாருங்க. சில சமயத்துல நல்ல ஒரு கர்மயோகி ஆகணும்னா நல்ல சங்கல்பத்தை உருவாக்கி அதை வந்து நடைமுறையில் கொண்டு வரணும். அந்த சங்கல்பம் உருவாக்குறதுக்கு முன்னாடி வந்து ஸ்மிருதி, ஸ்திதி, சங்கல்பம், திருஷ்டி, விருத்தி, கிருத்தி இது போல வருது. ஒரு எண்ணம் உருவாக்கப்பட்டு அது செயல் வடிவத்தில் கொண்டு வருகின்றோம். இப்படியாக நம்ம வந்து நல்ல அழகான எண்ணங்கள் உருவாக்கி நம்ம வந்து கர்மத்தில் கொண்டு வந்துட்டுன்னு வச்சுக்க. இப்ப இடையிடையே நம்ம வந்து இந்த நிர்சங்கல்ப ஸ்திதி கொண்டு வரணும். அதாவது நிர்சங்கல்ப ஸ்திதி எங்க இருக்குன்னா பரந்தாமத்துல, முக்தி தாமத்துல, அதுங்க ஆத்மாக்கள் இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய இடத்துல வந்து அந்த ஸ்திதி நம்ம வந்து இந்த உடம்புக்குள் இருக்கும்பொழுது நம்ம கொண்டு வரணும். நிர்சங்கல்ப ஸ்திதி, அதை எண்ணங்களற்ற நிலை கொண்டு வரணும். பரந்தாமத்துல போனா அங்க எண்ணங்கள் உருவாகாது.
அதே சத்தியுகம் திரேதாவில் எண்ணங்கள் உருவாகும். அதை வந்து அது எப்படி இருக்குன்னா, அது வந்து யாருக்கும் தீங்கு விளைய விளைவிக்கக்கூடிய அது எண்ணங்களா இருக்கும் அங்க வந்து. ஆனா இங்க பாருங்க, சங்கமுகத்துல நம்ம எண்ணங்கள் உருவாக்குனாலும் அது தவறா முடியுது வந்து. ஸோ அது போலதான் வந்து அந்த நிர்சங்கல்ப ஸ்திதி அடிக்கடி நம்ம வந்து ஒரு அஞ்சு நிமிடம் ஒரு பத்து நிமிஷம் எண்ணங்களை உருவாக்காமல் இருக்கக்கூடிய அந்த நிலையை கொண்டு வரோம். நிர்சங்கல்ப ஸ்திதின்னு சொல்லுவாங்க வந்து சொரூபத்தில் கொண்டு வரணும். இப்ப வந்து கல்பம் அப்படின்றாலும் புரிந்து கொண்டோம், சங்கல்பம் அப்படி என்றால் என்ன புரிந்து கொண்டோம். எண்ணங்களை ஒரு நாளுக்கு உருவாக்கி அது முழு நாளும் ஒரு எப்படி இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கு இல்லையா, அது போல ஒரு ஒரு முழு கல்பம் வரக்கூடிய அந்த ஸ்திதி நம்ம உருவாக்கணும், எண்ணங்களை உருவாக்கணும். அழகா கொண்டு வந்துட்டாச்சு இல்லையா? அப்ப நிர்சங்கல்ப ஸ்திதி வந்து இது போல வந்து எண்ணங்களற்ற நிலை கொண்டு வரணும், எண்ணங்களே இல்லாத நிலை. அதுதான் நிறைய பேர் போராடுகின்றார்கள். அந்த எண்ணங்களை உருவாக்க எப்படி நம்ம வாழ முடியும்? சாப்பாடு சாப்பிடுவதற்கு எண்ணங்கள் உருவாக்கணும் இல்லையா? ஸோ அது போல வந்து அந்த ஸ்திதி கொண்டு வரணும். அப்புறமா வந்து விகல்பம், அதாவது தீய எண்ணங்கள் சொல்லுவாங்க வந்து, இது விகல்பமற்ற நிலைன்னு சொல்லிட்டு. சில பேருக்கு வந்து நல்ல எண்ணங்கள் உருவாக்குவாங்க, சில சமயம் திடீரென்று அந்த மற்றவர்கள் மேல அந்த விகல்பம் உருவாக்கக்கூடிய அந்த எண்ணங்களை உருவாக்கிடுவாங்க. அதெல்லாம் வரக்கூடாது. அந்த எண்ணங்கள்ல வந்து கலப்படமா இருக்கும் வந்து, அது பேர் தான் விகல்பம்னு சொல்லுவாங்க வந்து. இது போல வந்து நம்ம வந்து இந்த சங்கமுகத்துல இது எண்ணங்களை வந்து ஹையஸ்டா இருக்கணும் வந்து. நமக்கு எவ்வளோ துக்கம் கொடுத்தாலும் வந்து அவங்களுக்கு வந்து நல்ல எண்ணங்கள் டபுள் தூய்மைப்படுத்தப்பட்ட அந்த மருந்தை மற்றவங்களுக்கு தெளிக்கணும். அதுபோல இந்த கல்பம் முழுமையாக வரக்கூடிய அந்த எண்ணங்களை உருவாக்கி இடையிடையே நம்ம வந்து நிர்சங்கல்ப ஸ்திதியை உருவாக்கி நாம் எப்பொழுதுமே அந்த விகல்பமற்ற அந்த நிலையை நம்ம உருவாக்கணும் வந்து. அந்த விகல்பமே வரக்கூடாது. என்ன அந்த தீ எண்ணங்கள் வந்து கலப்படம் அது இருக்கும். ஸோ அந்த நிலையை நம்ம உருவாக்கி விட்டால் நம்ம பாவசமான் ஆகிவிடலாம். அச்சா, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. குறிப்பில் உள்ள அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். எல்லோரும் அற்புதமாக அமிர்த வேளையிலிருந்து தூங்குவதற்கு முன்னாடி வரை சரி பாபாவை அலங்கரித்து விட்டோம். தினமும் சரி. அந்த வகையில எல்லோருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். காலையில நாம் ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருந்தது. கல்பம் அப்படி என்றால் என்ன, சங்கல்பம் அப்படி என்றால் என்ன, நிர்சங்கல்பம் அப்படி என்றால் என்ன, விகல்பம் அப்படி என்றால் என்ன அப்படின்று ஒரே கேள்வியில நான்கு கேள்வி கேட்கப்பட்டிருந்தது. அதில் முதலாவது நாம் பார்க்கலாம், கல்பம் அப்படி அப்படி என்றால் என்ன. பொதுவாக அந்த கல்பத்திற்கு இரண்டு விதமான அர்த்தங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றது. நிறைய இருக்கிறது. பட் ஆனால் ஸ்பெசிஃபிக்காக இந்த ஞான மார்க்கத்தில் நமக்கு தேவையானதை மட்டும் நம்ம சொல்லலாம். காயக்கல்பம் அப்படின்னு சொல்வதுண்டு. அதாவது நோயே வராத ஒரு உடல். கல்பம் அப்படின்றா மருந்துன்னு சொல்லுவாங்க. அதை சாப்பிட்டா உடம்பு வந்து தூய்மையாயிடும், வியாதி வந்து குணமாகிடும் அப்படின்ட்டு இருக்கிறது. நிறைய விஸ்தாரத்துல வேண்டாம், இது ரெண்டும் வந்து பொருள் புரிந்து கொள்ளலாம். இன்னொரு கல்பத்துக்கு பொருள் வந்து கால அளவு அப்படின்னு சொல்லுவாங்க. வந்து நேரத்தினுடைய குறிப்பிடக்கூடிய ஒரு பொருள் வந்து கல்பம் அப்படின்னு சொல்வது உண்டு. இங்க சங்கமுகத்துல வந்து Baba கல்பம் கல்பமாக வெற்றி பெற்ற ஆத்மா அப்படின்னு சொல்வது சொல்வதுண்டு. கல்பம் அப்படி என்றால் இங்க ஞான மார்க்கத்துல குறிப்பாக பிரஜாபிதா பிரம்மகுமாரி ஈஸ்வரி விஸ்வ வித்யாலயத்தில் முக்கியமாக சொல்லப்படுவது கல்பம். கல்பம் என்ப அப்படி என்பது திரேதாயுகம், ஆஹ் சத்தியுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம். இந்த கலியுகத்திற்கு சத்தியுகத்திற்கு இடைப்பட்ட ஒரு சின்ன சிறிய யுகம்தான் ஆஹ் சங்கமயுகம். இது நூறு ஆண்டுகள் அப்படின்னு சொல்றாங்க. மொத்தமாக அந்த சத்தியுகம் வந்து ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது வருடங்கள். அங்க வந்து எட்டு பிறவிகள் இருக்கும். ஒவ்வொரு ஆத்மாவும் நூத்தி ஐம்பது ஆண்டுகள் வாழக்கூடிய ஒரு நிலையாக இருக்கிறது. இந்த நூத்தி ஐம்பது வருடத்தில் இந்த